ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 702 7 ஏ போர்டில் வரும்னு தெரியும். ஆனால் இந்த 0 சி போர்டில் தான் எதிர்பார்த்தேன். பி போர்டில் 1 எதிர்பார்த்தேன். ஆனால் அது வரல. ஏ போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிடுச்சு. மற்றபடி ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் 0 வரும்னு தெரியும். வந்தால் ஏ போர்டு சி போர்டில் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் பி போர்டில் நான் எதிர்பார்க்கல. 1500 செட்டு 1.5 லட்சம் ரூபாய். ஆல் போர்டு மட்டும் வின்னிங். Mr.Thozha our channel 16/3/24 KR 645 A board 02, B board 27, C board 07, 2000 set, all board 072. இப்போ இந்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக ஸ்பெஷல் அடுத்த கெஸ்ஸிங். சரி, எல்லோரும் வின் பண்ணிட்டோம் அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே இப்போ கொடுத்துருக்கேன். நான் வந்து டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 4 டிஜிட் கொடுத்துக்கிறேன். JB 02 07 22 27, BC 20 27 70 77, AC 00 07 20 27, ABC 220 27 70 77, 0 20 27 70 77. Box சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 4 டிஜிட் கொடுக்குறேன். 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. 4 digit 2 types. அது என்ன டைப்னா, நான் ப்ளே பண்ண வச்சுருக்க நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த கெஸ்ஸிங்காக எடுத்த நம்பர் அது ஒன்று கொடுக்குறேன். ரெண்டு கெஸ்ஸிங் ரெண்டுமே ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக 200% வின்னிங் கண்டிப்பாக வரும். All the best. Community post பாருங்கள். Diamonds member.